நம்ம அது அப்படின்னு நினைக்க வேண்டியது. நீங்க வந்து ஆன்மீகங்கிறதே வந்து ஆன்மீகத்தை தெரிஞ்ச பிறகு ஆன்மீகத்தை விட்டுடலாம. நீங்க ஒரு உலகில் மட்டும்தானே இருக்கு, ஆன்மீகத்தை போட்டு ஏன் தூக்கி தலைறீங்க? ஆன்மீகத்தை தான் க்ளோஸ் பண்ணிடுறோம்ல, அங்க ஒண்ணுமே பண்ண வேண்டியதுங்கிற பிறகு ஆன்மீகமே க்ளோஸ் ஆயிருதுல.
இல்ல, நீங்க அதுல பொடி வச்சிருக்கீல்ல, ஒரு பொடி என்னன்னா புறத்துல மட்டும் இருங்க அப்படின்னு நான் அவ்வளோத்தையும் வச்சு என்ன செய்ய போறேன்? ஆசை திறந்து அப்புறம் அகிரம் இருக்கும் மாதிரி அவ்வளவு மேல அடையன் டார்கெட்லயே இருக்க மாட்டேங்குது.
இல்ல அது வந்து என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப நீங்க வந்து இது உங்களுக்கு நீங்க வந்து கேள்வி கேட்கறதுன்னு சொன்னாலே சரியா பணம் சேரலன்னு சொல்லும் பொழுதே பணத்து மேல ஈடுபாடு இருக்குங்கிறத காட்டுது.
அப்ப எங்க நான் ஓட போறேன்?
அது ஒழுங்கா ஒழுங்கா ஈடுபாடுங்கிறதுதான். அது உண்மையான விருப்பமா இருந்துன்னு சொன்னா அது சுதந்திரமும் ஆர்வம் உழைப்பு எல்லாம் வந்துடும்.
உழைப்பு உழைப்பு.
அதை உண்மையான விருப்பமா ஆக்கிக்கிடுங்க. உண்மையிலே தேவை தானே. இப்போ இந்த காலத்துல வந்து கொஞ்சம் வசதி தேவை தானே.
நான் இப்ப தேவைன்னு வச்சுக்கிட்டா சரி, அது இலக்கா மனசுல உட்காந்துக்கிட்டு தூக்கத்துக்கு எடுக்கிற மாதிரி சைக்காலஜிக்கல் டயத்தை ஏற்படுத்திடாதோ?
இல்ல அது ஏற்படுத்திட்டு போட்டோம். நீங்க சைக்கலாஜிக்கலா தான் என்ன வேணாலும் வந்து போட்டுன்னு சொன்ன பிறகு நீங்க அங்க இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு ஏன் பாக்குறீங்க? உங்க ஒரு ஏதாவது ஒரு வேகம் வந்தா தானே நீங்க வேலையை செய்வீங்க.
ஆமா,
ஒரு வேலை வந்துட்டு போட்டோம், ஏன்னா வேலைக்கு அது தேவைப்படுதுல்ல,
அப்ப அங்க ஒரு அகம் உட்காந்துட்டு இருக்க அதெல்லாம் கைவிடுறது புறக்கணிக்க தானே நம்மளுடைய இது கான்செப்ட்.
இருக்கட்டுமே. அது அகத்தை பொறுத்தவரை என்ன வேணாலும் இல்ல, நீங்க அகத்தை வேணாலும் என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டோம், புறம் மட்டும் உங்க கவனத்துல இருக்கட்டும். அகத்தை சரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லல்ல. இந்த அகத்தை நீங்க சுதந்திரமா விட்டுருங்க. புறத்துக்கு என்ன உண்டோ அதை நீங்க பண்ணிக்கிட்டே இருங்க. புறத்துக்கு உதவியா அகத்தை பயன்படுத்திடுங்க.
இல்லைங்க, நான் ஒரு டார்கெட் வைக்கணும் வைங்களேன், அப்ப அதனுடைய அகத்தையும் சேர்த்து சீரழிக்கிறது அவன் தோணுது இல்ல, ரெண்டுமே கெடுக்கல.
இல்ல அது நீங்க அகத்தை சீரழிக்கிறதுன்னு சொல்லி சொன்னா, சீரழிக்கின்ற அகம் வந்து ஒரு கண்ணாடியில தெரியக்கூடிய இமேஜ் வந்து கண்ணாடியை உடைக்கவா செய்யுது? கண்ணாடிக்குள்ளே பல இமேஜ் தெரியதான் செய்யும். வேண்டிய இமேஜ் வேண்டாது எல்லா இமேஜ் வேண்டியும் வேண்டாம் எல்லாருமே உள்ள தெரியதான் செய்வேன். எந்த இமேஜ் கண்ணாடியை உடைக்காது. அது தெரியும் இல்ல, அது வந்து ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அது ஒரு இமேஜுங்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அது ஒரு டிஸ்ட்ரக்டிவா கிடையாது.
அப்ப எப்படி வேணாலும் அப்படி போயிட்டே இருக்க வேண்டியதுனா.
இல்ல உங்களுக்கு எது தேவையான தேவை நிறைவு பண்ண பிறகு அது தேவையில்ல.
அப்ப இந்த விடுதலையை பெற வேண்டியதெல்லாம் ஒண்ணு இல்லையோ?
இல்ல நீங்க மனசை புறக்கணிக்கிறதுக்கு விடுதலை வந்தா தானே மனசை புறக்கணிக்க முடியும். மனசை புறக்கணிக்கிறது தான் இப்ப நம்ம செய்ய வேண்டியது.
ம்
அது சக்சஸா பண்ண பிறகு அப்புறம் மனசை பழையபடி நமக்கு வேண்டியது இல்லைல்ல. அதை நம்ம சரி பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அதை உபயோகப்படுத்திக்கிடுங்க. மனசை உபயோகப்படுத்திக்கிடுங்க. மனசு சரி பண்றேங்கிறதே நமக்கு கிடையாது. இப்போ இமேஜ் சரி பண்றேன்னுட்டு ஒரு வேலையா இருக்கு, இமேஜை பயன்படுத்திக்கலாம். இமேஜ் சரி பண்றேன்னுட்டு ஒரு இதே கிடையாது, ஸ்டேட்டே கிடையாது. கண்ணாடியில் உள்ள இமேஜ் சரி பண்றேன்ட்டு ஒரு வேலையா இருக்கு. கண்ணாடியில் உள்ள இமேஜை பயன்படுத்திக்கலாம். நீங்க கண்ணாடியில் உள்ள இமேஜை சரி பண்றேன்னுட்டு சரி அப்படி ஒரு இதே கிடையாதுல்ல.
ம் பண்ண முடியாது.
அந்த மாதிரிதான் அது மனசுல உள்ள இமேஜஸ் எல்லாம், இது நம்ம வந்து எமோஷன்ஸ் எல்லாம் மனதில் வரக்கூடிய இமேஜஸ் தானே.
ம்
அதை சரி பண்றேன்னுட்டுலாம் ஒண்ணுமே கிடையாது. அது நாமளா கற்பிதம் பண்ணிக்கிட்டு அது சரி பண்றேன்னு சொல்லி போராடிட்டு இருக்கணும். மனசுல உள்ள இமேஜஸை சரி பண்ண வேண்டியதில்லைங்கிறது தெரிஞ்சதோட நம்ம ஆன்மீகமே க்ளோஸ் ஆயிருது, அவ்வளவுதான். அதுக்கு பிறகு நமக்கு உலகில் மட்டும்தான் இருக்கு. உலகிலுக்கு தேவையான இமேஜஸ் உள்ள வரும், அது அதுக்கு தகுந்த மாதிரி டீல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கு. இது இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வர்ற வரைக்கும் எல்லா ஆன்மீகமும் நம்ம வச்சுக்கிட்ட தான் செய்யணும்.
இதை தெரிஞ்ச தெரிய வேண்டிய தெரிஞ்ச பிறகு அதுக்கு பிறகு என்ன பண்ண வேண்டியிருக்கு?
இருக்க உலகம் மட்டும்தான்.
ஆமா, அது மட்டும்தான் இருக்குது. ஆனா அது நமக்கு மட்டும்தான் சாத்தியம். அந்த உலகத்துக்கு வேற யாருக்கும் சாத்தியம் இல்லை. ஞானம் அடைஞ்சவங்களுக்கு மட்டும்தான் அந்த உலகம் சாத்தியம். மற்றவங்களுக்கு ரெண்டு உலகமும் இருக்கும், அக உலகம் இருக்கும், புற உலகம் இருக்கும். அவங்க இங்கேயும் எங்கேயும் போராடிட்டு தான் இருப்பாங்க. அது இப்ப நமக்கு அந்த போராட்டம் இல்லை, அங்கேயும் எங்கேயும் உள்ள போராட்டம் இல்லை. உலகத்துல உள்ளது இருக்கதான் செய்யும், அது இருந்துட்டு தான் இருக்கும்.
இப்போ நாங்க ஐயா அந்த புரிதல் வந்த பிறகு மறந்துடுவேன். நான் பாட்டுல வழக்கம் போல ஓடிக்கிட்டு இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தா அது மாதிரி ஓட ஆரம்பிச்சா அந்த பழைய இந்த கோபத்தை கையில் எடுக்க இது எல்லாமே நடந்துச்சு.
இல்ல அது வந்து உங்களுக்கு சூழ்நிலையே உங்களுக்கு நிர்வாகம் பண்ணும்ல. சில நேரங்களில் கோபத்தை எடுக்கிறது தப்புன்னு சொல்லி தெரிஞ்சிருந்தீங்கன்னா அப்படியே கோபம் அடுத்த இடம் ஏதும் வராது. அது அந்த அளவுக்கு நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதும்.
அதான்
புறமே புறத்தை சரி பண்ணிடலாம்.
சரி.
புறத்துல நீங்க எப்படி பிஹேவ் பண்றீங்களோ உங்க பிஹேவியரே தேவையான பிஹேவியர் தேவையில்லாத பிஹேவியர்னு அங்கேயே தெரிஞ்சிடும். அது கோபப்படுறது சரியில்லைன்னு சொன்னா இது பண்றோம். அகத்தை பொறுத்தளவு நீங்க எப்படி இருந்தாலும் ஓகே தான், கோவப்பட்டாலும் ஓகே தான், கோபம் இல்லைனாலும் ஓகே தான். அகத்தை பொறுத்தளவு நீங்க எப்படி இருந்தா தான் நல்லா இருக்கீங்கன்னுட்டு ஒண்ணுமே கிடையாது. எப்படி இருந்தாலும் நீங்க நல்லா இருக்கீங்கிற முடிவுக்கு வந்துட வேண்டியது.
இல்லை, கோபத்தை தக்க வைக்கிற மாதிரி தான் நம்ம நடவடிக்கை இருக்குது. கடுமையான கோபப்படுதான் வைங்களேன், என் வீட்டுக்கார்ட்டே கோவப்படுதேன் அப்படின்னு சொல்லி நான் அதை சுமந்து தலையினேன் அப்படின்னு தான் அர்த்தம்.
இல்ல அதுலயுமே கூட நீங்க வீட்டுக்காரர்கிட்ட கோவப்படுறது வந்து ஒரு உரிமையில கோவப்பட்டுருவீங்க. அது வந்து உங்களுக்கு உடனே பாதிப்பு ரொம்ப ஒன்றும் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது.
அது சுமந்து
இப்ப அதே நேரத்துல உங்க மேலதிகாரிட்ட நீங்க அதே மாதிரி உங்க வீட்டுக்கார்ட்ட கோவப்பட்ட மாதிரி பட்டீங்கன்னா உடனே பாதிப்பு வந்துடும்.
முடியாது. ஆமா,
அப்போ பட்டு உங்களுக்கு அடுத்த நாளே பிறகு நீங்க அந்த மாதிரி கோவப்பட மாட்டீங்க.
தான்.
அப்புறம் அதே மாதிரி சந்தர்ப்பம் இன்னொரு வந்து சொன்னா உங்களை அறியாமலேயே கொஞ்சம் எச்சரிக்கையா நடக்க ஆரம்பிச்சிருவீங்க.
பழைய அனுபவம்.
இப்போ நீங்க வந்து ஒரு போறீங்க, இப்ப ஒரு இடத்துல போறீங்கன்னு சொன்னா கால் இடறிடுது. இடறணும்னா மறுபடியும் மறுநாள் நீங்க அதே இடத்துல வரும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா வருவீங்களா, இந்த இடத்துல போனா கால் இடரும்னு தெரியுங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஒரு இதை வச்சு நீங்க இது பண்ணிக்கிட்டுருங்க. இப்ப இது வந்து நம்ம வீட்டுல உள்ள நிலைமை வேற. வீட்டுல உள்ளது வந்து ஒரு உரிமையில நம்ம கோவப்படுறோம்.
ஆமா.
இப்போ உங்களுக்கு நீங்க என்ன பார்க்கணும்னு சொல்லி சொன்னா முன்னாலேயும் கோவப்பட்டிருப்பீங்க, இப்பவும் கோவப்பட்டிருப்பீங்க. முன்னால் இருந்துச்சுன்னா அந்த கோவத்தை தூக்கி சுமந்துட்டு இருப்பீங்க. இப்போ அந்த கோபம் வந்தாலும் வரும், ஆனா போயிடும் அது உடனே. அதான் வித்தியாசம். வரும் எதையுமே நீங்க சுமக்கிறது இல்லை.
இப்போ உங்களுடைய கருத்துக்களுக்கு அப்புறம் அது இந்த லைஃப்ல அப்ளை ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த ஒரே ஒரு லைனை தாண்டி இன்னும் ஏதாவது தேவைப்படுற மாதிரி தோணுது. இந்த ஒரு புரிதல் தவிர, அதாவது நம்ம இன்பத்தை உணர்வுகளை தக்க வைக்க வேண்டாம் அப்படிங்கிற பொருட்படுத்திக்க வேண்டாம் அப்படிங்கிற தாண்டி இன்னும் சில கருத்துக்கள் நமக்கு தேவைப்படுற மாதிரி தோணுது. அந்த அந்த புரிதல் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் செயலாகாம இருக்கு அப்படிங்கிற.
இப்ப இது வந்து அகத்துக்கு மட்டும்தானே, அகத்துக்கு மட்டும்தானே நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்.
ஆமா,
புறத்துக்கு நீங்க கொள்கைகளை வச்சுடுங்க, கருத்துக்களை வச்சுடுங்க, பிலாசபி வச்சுடுங்க, என்ன வச்சுடுங்க.
இல்லைங்க, நான் இப்போ ஒரு எடுத்துக்காட்டே சொல்றேன். ஒரு செல் வாங்கினேன்னு வைங்களேன், ஒரு செல்போன், மொபைல் ஒரு செகண்ட் வாங்கினேன்னு வைங்க, செகண்ட் ஹேண்ட் ஃபோன் தான் வாங்குறேன்.
எது? செல்போன். ம் ம்
வந்து பார்க்குறேன் சில ஆப்ஷன் ஒர்க் ஆக மாட்டேங்குது.
ம் ம்
எனக்கு தூக்கி வாரி போச்சு. எப்பா ஏமாச்சான் அப்படின்ட்டு ஒரு மனசுக்கு வந்து படுத்து வந்து யோசிக்கிறேன். முக்கால் மணி நேரம் அவன்கிட்ட போனா மறுபடியும் எப்படி பேசுறேன், என்ன செய்ய அப்படி இறக்கி போயிருந்தேன். அப்போ என்னால அந்த அந்த உணர்ச்சிகள் வந்து நானே பாக்குறேன், என்னப்பா அவ்வளவு புரிதல் தெரிஞ்சிருக்கோம், அதை படிச்சிருக்கோம், அதை படிச்சிருக்கோம், இவ்வளவு நேரம் இந்த விஷயத்துல ஓட்டு போராடிட்டு இருக்கோம் அப்படிங்கிற அந்த புரிதல் ஒர்க்கா இல்லையா?
இல்ல, இப்ப புரிதல் ஒர்க்கானா உங்களுக்கு எப்படி இருந்தா புரிதல் ஒர்க்காதுன்னு சொல்லுவீங்க? மனசுல எப்படி எல்லாம் குழப்பம் வராதுன்னா புரிதல் ஒர்க்காதுன்னு அர்த்தமா?
எப்படி அது நான் போயிடணும், பிரவாகமாயிடணும்.
இல்ல, அப்ப பழையபடியுமே நீங்க வந்து உள்ள மனச பழையபடியுமே நீங்க டார்கெட்டா எடுத்துடுறீங்க.
அப்ப நான் எப்பவும் போது அப்படி இருக்கு, நான் புரிஞ்சதுல என்ன அர்த்தம் இருக்குன்னா இல்ல, அது ஒரு பிரச்சனை இருக்கு. அதான்
இதுக்கு நம்ம இதுல நீங்க அந்த மூன்று நிலைகள்னு சொல்லி ஒரு டாபிக் படிச்சீங்களா?
படிச்சேன்.
நீங்க அதுல என்ன சொல்லியிருக்கிறோம்?
அதுல முதல்ல வந்து அன்கான்சியஸ், அதுல நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ம் ம்
அதுக்கடுத்து நமக்கு வரும்போதே நமக்கு தோணுது, அது புரிதல் நமக்கு நினைவு வருது.
ம் சரி, இல்ல அதுல உள்ள கன்க்ளூஷன் உங்களுக்கு அதுல ஏற்புடையதா இருக்குதா?
அதுக்கப்புறம் அது
அந்த அப்ப இதுல அந்த ஏற்புடையதா இருந்தனால இப்ப நீங்க உங்க இந்த ப்ராப்ளம் வரக்கூடாதுல்ல.
ஏற்படுதா இருக்கு.
இப்போ மனசுல வந்து என்ன இருந்தாலும் ஓகே, நார்மலா செயல்பட்டாலும் ஓகேன்னு சொல்லி சொன்னா இது யாருக்கு இந்த மாதிரி நம்ம ஓகே கொடுக்கறதுக்கு தைரியம் வரும்னு சொன்னா இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்தவங்களுக்கு தான் நமக்கு மனசுக்கு ஓகே கொடுக்கறதுக்கே முடியும்.
ஆமா.
மற்றவங்களால மனசுக்கு ஓகே கொடுக்கவே முடியாது. மனசை போராடிட்டு தான் இருப்பாங்க. யார் வந்து அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வராங்களோ வந்ததுக்கு பிறகுதான் அவங்க மைண்டுக்கு அது எப்படி செயல்பட்டாலும், அது சாதகமா செயல்பட்டாலும் சரி பாதகமா செயல்பட்டாலும் சரி, அது எப்படி இருந்தாலும் செயல்பட்டு போட்டோம்னு சொல்லி அதுக்கு முழு ஓகே கொடுக்கறது வந்து அண்டர்ஸ்டாண்டிங் வந்தவங்களால மட்டும்தான் முடியும் அது.
அப்புறம் பண்ணிருக்க வேண்டிய ஓகே கொடுக்க மட்டும் தான் பண்ணிருக்கணும்.
ஆமா, நீங்க அதாவது எப்படின்னா இப்ப நீங்க அந்த நேரத்துல என்ன பண்ணுவீங்க? இப்ப நீங்க ஒரு போராட்டம் போராடிடுறீங்க, போராட்டம் பண்ண பிறகு நீங்க என்ன பண்ணுவீங்க?
அந்த நேரத்துல நான் என்ன யோசிச்சேன்னா,
ம்
அதாவது மனசு எதை விரும்புதுன்னா எதை உள்ளார்ந்த பாதுகாப்பு விரும்புது, அப்பதான் அது அமைதியா இருக்கும்.
ம் ம் ம்
அதாவது செல்போன் கடைக்காரன் நாளைக்கு தந்துருவான், சரி பண்ணிடுவான் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் சொன்னா அதுக்கு அது உறுதிப்பாடு ஏற்பட்டா மைண்ட் தூங்க நிலைமைக்கு அமைதியா நைட் தூங்குது.
ம் ம்
அது இல்லாட்டி என்னன்னா பரவாயில்ல. அப்ப நான் என்ன நினைச்சேன்னா, அப்போ பாதுகாப்பற்ற தன்மையை அதுக்காக கிடைக்கலாம், நடக்கலாம், நடக்காததையும் ஏத்துக்கிடுவோங்க அப்படின்னு ஏத்துக்க ஆரம்பிச்சோன்னே சமநிலை வந்து.
ம் ம் அதாவது அப்படின்னா நீங்க வந்து ஒரு சமநிலை வரணுங்கிறதுக்காக நம்ம இது பண்றதுக்கு எதையாவது ஒண்ணு பண்ணி பண்ணலாம். அந்த சமநிலை பண்ணாம எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம்னு நம்ம ஏற்றுக்கிடுறது தானே நம்ம மனசை நம்ம முழுசா ஏற்றுக்கிடுறது.
ஆமா,
அது வந்து இப்ப உண்மையிலே வந்து இப்ப நீங்க சிலதெல்லாம் சமநிலைப்படுத்த முடியும், சிலர் சமநிலைப்படுத்த முடியாதபடியும் கூட இருக்குங்களா?
இல்ல எனக்கு அதுல விடை கிடைச்சாலும் தூக்கம் வரும், அதுக்காக.
இல்ல, இப்ப சில இது வந்து இப்ப நீங்க சொல்ற மாதிரி அவர் வந்து நமக்கு கொடுத்துருவாருங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையா இருந்ததுன்னா ரைட்டு. இது எல்லா சூழ்நிலையும் எப்படி அமையாது பாத்தீங்களா?
ஆமா, அது
அப்ப அப்படி இருக்கும்போது அப்ப அந்த மாதிரி சூழ்நிலை அமையாத போது இந்த சமநிலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கு. அப்ப நமக்கு என்னன்னு சொல்லி சொன்னா அது எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டுன்னு விட்டாதான் கரெக்ட்.
கரெக்ட்.
அது வந்து டென்ஷனோட இருந்துட்டு போட்டும் டென்ஷனா இருக்கிறதே நேச்சுரல் தான் விட்டுறது தான் கரெக்ட். நமக்கு வந்து வரக்கூடியதான் வந்திருக்கு, வரக்கூடாது வரல, அது இயற்கை தான், இயற்கையானதுன்னு எழுந்திருக்குங்கிற மாதிரி தான் இருக்கும். மனோ இயற்கை இயல்பு எல்லாமே, மனோ வெளிப்பாடுகள் எல்லாமே இயற்கையானது.